வெற்றி பெற துதிப்பேன். Praise the Lord. என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. என் மீட்பராம் கடவுளை இன்னும் நான் போற்றுவேன். என் கடவுளின் மீட்புச் செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். திருப்பாடல் சங்கீதம் 42:11. ஆண்டவரை என் உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகிறது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. லூக்கா 1:46 என்று ஆண்டவரை துதித்த அன்னை மரியாளை போல காட்டிலும் மேட்டிலும் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த பொழுதும் சரி, அரியணையில் அமர்ந்திருந்த பொழுதும் சரி, எக்காலமும் ஆண்டவரை துதித்து கொண்டிருந்த தாவீதை போல நாமும் எக்காலமும் நம் மீட்பராம் ஆண்டவரை துதிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அதற்காகவே படைக்கப்பட்டிருக்கின்றோம். ஏனென்றால் ஏசாயா 43:21 எனக்கென்று நான் உருவாக்கிய என் மக்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று பெருமையுடன் ஆண்டவர் நம்மை பற்றி கூறுவதை நாம் பார்க்கின்றோம். ஆம், நாம் அவருடைய மக்களாக அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம் என்றால் நமது அடையாளம் என்ன? துதித்தல். துன்பத்திலும் இன்பத்திலும் எப்பொழுதும் துதித்து கொண்டே இருப்பதுதான். அப்பொழுது நம் வானாதி வானவரின் வீட்டில் இருக்கும் சந்தோஷம், கிருபை, இரக்கம் அனைத்திற்கும் நாம் பங்குதாரர்களாக மாறிவிடுவோம் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆகவே துதிப்போம், வெற்றி பெறுவோம். செபம் செய்வோம். அப்பா பிதாவே, உம்மை போற்றுகின்றேன், உம்மை புகழ்கின்றேன், உம்மை வாழ்த்துகிறேன், உம்மை வணங்குகின்றேன். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத எங்களது அன்பு தெய்வமே, இதோ இந்த அருமையான வேளையில் நான் உம்மை துதிக்க எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீரே, அந்த மகா கிருபைக்காக நான் உமக்கு நன்றி கூறுகின்றேன். உம்மை துதிக்கும் இந்த வேளையில் உமது தெய்வீக பிரசன்னம், தேவ மகிமை என்னையும் என் வீட்டினரையும் சூழ்ந்திருப்பதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றேன். உமது மகிமை இருக்கக்கூடிய இடத்தில் சாத்தானுக்கும் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் இடமே இல்லை அப்பா. அதனால் உமது மகிமை என் வீட்டில் இறங்க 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 நான் துதிக்க துதிக்க வேண்டும் என்று நீர் சொல்லிக் கொண்டிருப்பதை கேட்டு அதற்காக நான் உமக்கு நன்றி கூறுகின்றேன். சிறு தகுதி கூட இல்லாத என்னை உம் நன்மைகளினால் நிரப்பியிருக்கிறீரே, அதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி. என்னை உமது பிள்ளையாக்கி நீர் மகிழ்கிறீரே, அதற்காக நன்றி. உமது மகிமை என்னை சூழ்ந்திருக்கக்கூடிய இவ்வேளையில் நான் உம்மை அதிக அதிகமாக துதிக்க எனக்கு கிருபை புரிந்தருளும். ஆகாரே, ஏன் அழுகிறாய் என்று பாலைவனத்தில் அலைந்து திரிந்த அடிமை பெண் ஆகாரை தேற்றிய என் அன்பு தெய்வமே, இப்பொழுதும் கூட வியாதியினால் அழுது கொண்டிருக்கும் என்னை, துன்பத்தினால் அழுது கொண்டிருக்கும் உமது பிள்ளையாகிய என்னை, அடிமை அல்லப்பா, உமது பிள்ளையாகிய என்னை பார்த்து என் கண்ணீரை நீர் துடைக்க ஓடோடி வருவீராக அப்பா. பாலைவனத்தில் போய்கிட்டு இருக்கிறது போல ஃபீலிங் எனக்கு இருக்குப்பா. ஆம்பா, வியாதி என்ற பாலைவனம் என்னை அப்படியே சுட்டு பொசுக்குதுப்பா.
பிரச்சனைகள் என் நாவை தண்ணீரின்றி வறண்டு போக வைக்குதுப்பா. ஆறுதல் சொல்லக்கூட ஒருத்தர் கூட இல்லைப்பா. எங்கு பார்த்தாலும் சுடு மணல், பிரச்சனை, தகிக்கின்ற வெயில். கண்ணோக்கி பாருங்கப்பா. அப்பா, நீங்கள் கண்ணோக்கி பார்த்தீங்கன்னா நிச்சயம் இந்த வனாந்தரம் எனக்கு சோலை வனமாக மாறும்பா. ஒரு வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, எத்தனை வருஷங்கள் தீர்வே காண முடியாதபடிக்கு உள்ள பிரச்சனைகள் தகப்பனே கல்லறையில் அடைப்பட்டு கொண்டிருக்கின்றதே. அதனுடைய தீர்வுகள் எல்லாம் வெளியில் வர முடியாதபடி கல் மேலே மூடிக்கொண்டிருக்கின்றதே. அப்பா, அன்னைக்கு லாசருவை பார்த்து நீங்கள் சொன்னீங்களே, லாசருவே வெளியே வா என்று கட்டளை கொடுத்தீங்களே, இப்பயும் கூட நீங்கள் சொல்லுங்கப்பா, என்னுடைய பிரச்சனையுடைய தீர்வுகளை எல்லாம் வெளியே வா. என் மகளுக்கு கண்ணீரை கொண்டு வரக்கூடிய பிரச்சனையே நீ வெளியே வா என்று நீ அதட்டும் தகப்பனே. உங்களால் முடியும். ஏனென்றால் நீர் சர்வ வல்லவர் தகப்பனே. நம்பிக்கையே இல்லை, எல்லாமே முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், இனி இந்த குடும்பத்திற்கு வழியே இல்லை, விடிவே இல்லை என்று உலகம் சொல்லுதுப்பா. ஆனால் நீங்கள் நிச்சயம் சொல்ல மாட்டீங்கப்பா. என்னை பார்த்து நிச்சயம் அப்படி சொல்ல மாட்டீங்க. ஏனென்றால் நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். என் கல்லறையின் கல்லை புரட்டி விடும் அப்பா. என்னை மறுபடியும் உயிர்த்தெழச் செய்யும் அப்பா. உம்மையே நம்பியிருக்கும் உன் பிள்ளையின் துதியை கேட்டு விரைந்து வருவீராக. ஒரு நாளும் ஏன் எதற்கு என்று கேள்வி கேட்காமல் உம்மை துதித்து துதித்து ஆராதித்து கொண்டிருக்கக்கூடிய மனதை மட்டும் எனக்கு கொடுக்க உம்மை வேண்டுகிறேன். அப்படியே நீர் கொடுத்து விட்டபடியினால் நன்றி. ஆமேன்.